ஜெய் சாய்ராம். நம்முடைய வண்டலூர் வழித்துணை சாயப்பா கூட்டு பிரார்த்தனை கோபுரத்திற்கு ஆட்டோ ஓட்டுகின்ற நண்பர் ஒருவர் வந்திருந்தார். அவர் என்ன எதிர்பார்க்கிறாருன்னா, ரொம்ப ரொம்ப கஷ்டத்தில், ரொம்ப துயரத்தில் என்னுடைய தொழில் இருக்குது, இதுலேருந்து நான் மீண்டு வரணும், எப்படியாவது எனக்கு ஒரு நல்ல மரியாதை கிடைக்கணும் அப்படின்னு அழுதார். என்னப்பா என்ன ஆச்சு உனக்கு அப்படின்னு சொல்லி கேட்டோம். அப்போ சொல்கிறார் அவர், வீட்டில் ஆட்டோ ஓட்டுறவங்க எல்லாருமே வீட்டில் டீசெண்டாக வாழ முடியல, வீட்டில் மரியாதை இல்லாமல் ஒரு சந்தர்ப்பம் எங்களுக்கெல்லாம் இருக்குது. எல்லோரும் போலையும் நான் ஒரு நல்ல டிஷர்ட் போட்டுக்கிட்டு ஒரு நல்ல சட்டையை போட்டு இன் பண்ணிக்கிட்டுலாம் என்னால் நான் வாழ முடியல. ரொம்ப டீசெண்டாக எதிர்பார்க்குறாங்க மனைவி, குடும்பத்தில் சொந்தக்காரங்க, மாமனார், மைத்துனர் இவங்கெல்லாம் என்னை ரொம்ப டீசெண்டாக எதிர்பார்க்குறாங்க. பார்க்குறதுக்கு பர்சனாலிட்டியாக இருக்கணும் அப்படின்னு எதிர்பார்க்குறாங்க. அந்த மாதிரி நேரத்தில் எங்களால் இந்த தொழில் பண்ணிக்கிட்டு நாங்கள் ரொம்ப சாஃப்டாகவும் ரொம்ப அழகாகவும் ஒரு நல்ல ஒரு டீசெண்டாக எங்களால் ஒரு லுக் எங்களுக்கு இல்லை. ஏன்னா முரட்டு சுபாவத்தோட முரட்டுத்தனமாக நாங்கள் இருக்கிற மாதிரி அவங்கெல்லாம் ஃபீல் பண்ணுறாங்க. மரியாதை இல்லை, பர்சனாலிட்டி இல்லாதனால மரியாதை இல்லை. ரெண்டாவது பணம் இல்லை. பணம் எல்லாரும் மாதிரியும் நாங்கள் சம்பாதிக்க முடியறதில்லை. தேவைக்கு அதிகமாக பணம் கொஞ்சம் கூட எங்களால் பொருளீட்ட முடியாது. அதாவது தேவைக்கே குறைச்சலாக தான் எல்லாருமே தொட்டுக்கோ தொடச்சிக்கோன்னு சொல்லிட்டு இன்றைக்கி எனக்கு தேவை 100 ரூபாய் இருந்தாக்கா 80 ரூபா தான் கையில் வருது, மீதிக்கு துண்டு தான் விழுது. இந்த மாதிரி இருக்குது. இருக்கும்போது சமூகத்தில் வேற மரியாதை இல்லை. இப்போ மனைவியோடு நான் ஆட்டோவில் போகிறேன். போகும்போது யார் வேணால் கார் ஓட்டிட்டு போகிறவங்கள வாங்க சார் அப்படின்றாங்க. ஆட்டோவில் போகிறவங்கள பார்த்தோம்னாக்கா, எப்பா கொஞ்சம் நில்லுப்பா, வாப்பா போ பண்ணுறாங்க. சில நேரங்களில் இதை பார்க்கும்போது என் குடும்பத்தோட, பிள்ளைகளோட, மனைவியோட நம்ம பார்க்கும்போது, நம்மளை நடத்துகிற விதத்தை பார்க்கும்போது மரியாதை இல்லாமல் இருக்கும்பொழுது மனசு ரொம்ப நோகரமாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் நோய் வந்துட்டால் ஒரு இன்சூரன்ஸ் எங்களால் கட்ட முடியறதில்ல. நோய் வந்துட்டால் நாங்களே எல்லாம் அதை பார்த்துக்கணும். ஜிஹெச்சுக்கு தான் போகணும். ஜிஹெச் போகிறது நாங்கள் தரக்குறைவாக நினைக்கல, இருந்தாலும் கூட ஒரு மருந்து வாங்குறதுக்கு பணம் இருக்காது. அந்த நேரத்தில் கூட மனைவி எங்களுக்கு கூட இருந்து கஷ்டப்பட்டு இதெல்லாம் செய்யும்பொழுது ரொம்ப சிரமமாக இருக்குது. எங்களுக்கு தான் நோயெல்லாம் தேடி வருது. அது மாதிரி கை காலில் அடிபடுறது, தலையில் அடிபடுறது, உடம்புல அடிபடுறதெல்லாம் நிறைய எங்களுக்கு அந்த மாதிரி ஒரு சந்தர்ப்பங்கள் எங்களுக்கு அமைஞ்சு போகுது. அதனால் என்னுடைய மனைவிக்கு வேலை வைக்கிறது, அவங்கள கஷ்டப்படுத்துறது, இந்த மாதிரிலாம் எங்களுக்கு அடிக்கடி வருது. அது மட்டும் இல்லாமல் பணம் குறைச்சனால, பற்றாக்குறை இருக்கிறதுனால டியூ கட்டுறது முடியவே இல்லை. மாதம் மாதம் பணம் டியூ கட்டுறதுக்குள்ளார எங்களுக்கு போதும் போதும்னு ஆகிப்போகுது. அந்த டியூ கட்டிட்டு மீதி பணம் சேர்ந்து அதுக்கப்புறம் தான் ஃபீஸ் கட்டுறது. தலையாய கடமையாக அந்த டியூ கட்டுற விஷயம் எங்களுக்கு இருக்குது.
அதுக்கு பிறகு தான் வந்து வீட்டு செலவு, மளிகை சாமான், துணி மணி வாங்குறது, பசங்களுக்கு வந்து கல்வி செலவெல்லாம் இருக்குது. இதெல்லாம் வந்து எங்களுக்கு சந்திக்கிறதுக்கு அதுக்கு பிறகு தான் வந்து முடியுறது. அது மட்டும் இல்லாமல் எங்களை வந்து ஆட்டோக்காரங்கனாலே சந்து சந்தா போவாங்க. ஏன் இந்த மாதிரி சந்து சந்தா போகிறீங்க அப்படின்னு கேட்குறாங்க. எங்களுக்கு வந்து போய் சேர்கிற இடத்துக்கு ஒரு அமௌண்ட்டு பேசிட்டோம்னா, ஒரு அமௌண்ட்டை பேசின பிறகு ஒரு இடத்துக்கு போகிறதுக்கு நாங்கள் 50 ரூபா கேட்டோம்னா, அந்த 50 ரூபா வந்து போய் சுற்றி சுற்றி நேர் வழியில் போயிட்டு 4 சிக்னலை பார்த்து 5வது சிக்னலை கடந்து அதுக்கப்புறம் அவங்க வீடு போய் சேர்றதுக்குள்ளே எங்களுக்கு பெட்ரோல் செலவு ஜாஸ்தியாகும். ஆட்டோக்காரங்களுக்கு தெரியும் கண்டிப்பாக எந்த வழியில் போனால் அது வந்து குறுகிய வழியாக இருக்கும், ஷார்ட்டஸ்ட்டாக போக முடியுன்றது கண்டிப்பாக தெரியும். அது மட்டும் இல்லாமல் சந்து பந்தாக நுழைஞ்சு போகிறதுக்கு கார்னால முடியாது, ஆட்டோவால் தான் முடியும். அதனால தான் நாங்கள் சந்து பந்தில் சேர்ந்து போகிறோம். சில நேரங்களில் இருட்டில் நாங்கள் வந்து போகும்போது எங்கள் ஆட்டோவில் பெண்கள் பயணிக்கும் போது அவங்களுக்கு எங்களை பார்த்தோன்னே பயமாக இருக்குது. நாங்கள் ஏதோ அவங்கள வந்து மிஸ்யூஸ் பண்ணுறோம், நான் வந்து மானபங்கப்படுத்துகிறோம் அப்படின்னு நினைக்கிறாங்க, பயப்படுறாங்க. எல்லாரையும் நாங்கள் சகோதர சகோதரிகளாக தான் நினைக்கிறோம். இருந்தாலும் கூட எங்களை பார்த்து அவங்க சந்தேகம் அடைகிறாங்க. எங்களை பார்த்த உடனே சமூகத்திற்கு வந்து திருடினாலோ ஏதாவது பிரச்சனைகள் வந்தாலோ அல்லது சண்டை போட்டாலோ, ஏன் சாலையில் ஒரு ஆக்சிடெண்ட் ஆனால் கூட அது ஆட்டோ தான் மோதி இருக்குது, ஆட்டோக்காரன் தான் இடிச்சிட்டான் அப்படிங்கிற ஒரு அவநிலை, கெட்ட பேர் எங்களுக்கு வந்திருக்குது. அதே மாதிரி போலீஸ் தொந்தரவும் ஜாஸ்தியாக இருக்குது. யாருக்கு எந்த நேரத்தில் போலீஸ்காரங்களுக்கு பணம் இல்லைனாலோ அல்லது எங்களை தான் வந்து முதல்ல பிடிக்கிறாங்க. அவங்களுக்கு கேஸ் கிடைக்கலனாலோ பிடிக்கிறது எங்களை தான் பிடிக்கிறாங்க. அவங்களுக்கு ஆத்திரம் வந்தால் கூட அடிக்கிறது, பிடிச்சிட்டு அடிக்கிறது, ஈஸியாக எங்களை வந்து மேன் ஹேண்டில் பண்ணுறது அப்படிங்கிறது நாங்கள் தான் அவங்களுக்கு கிடைச்சிருக்கிறோம். சமூகத்தில் எந்த மனிதரை தொட்டாலும் கூட மனித உரிமை வந்துடுது. ஆனால் ஆட்டோக்காரங்கனாலே ஒரு இழப்பமா. இந்த பாருங்க, இப்போ நடக்கிற நிகழ்ச்சி பாருங்க. போலீஸ்காரங்கெல்லாம் அவங்கள பார்த்து அடிக்கிறாங்க, அடி அடின்னு போட்டு துவைக்கிறாங்க. கேட்கறதுக்கு ஆளே இல்லை. வீட்டில இருந்து வந்தால் கூட அவங்கள வந்து ஒரு பெண்கள் வந்து எங்களுக்காக வர முடியாது. சங்கம் கூட எங்களுக்கு வந்து அந்த அளவுக்கு ஒற்றுமையாக இருக்கிறது இல்லை. அதனால் நாங்கள் வந்து ரொம்ப மிக மிக துன்பத்தை அடைக்கிறோம். அதே மாதிரி கடன் கிடைக்கிறது கஷ்டம். வீடு கட்டுறதுக்கு லோன் வாங்குறது, பர்ச்சேஸ் லோனு, பர்சனல் லோனு, இந்த மாதிரி நகை கடன், இந்த மாதிரிலாம் லோன் வாங்குறதுலாம் ரொம்ப ரொம்ப கஷ்டமாக இருக்குது.
என்ன பண்ணுறது? இதெல்லாம் வந்து பார்த்துட்டு ரொம்ப எங்களுக்கு வந்து மன வருத்தமாக இருக்குது. இதை மாதிரி எல்லாமே அதிக கட்டணம் வேற வசூல் பண்ணுறது. முதல்லலாம் ரிக்ஷா ஓட்டிகிட்டு இருந்தோம், அதுக்கப்புறம் ஆட்டோவுக்கு மாறிச்சு சமூகம். ஆட்டோ போய் இப்போ ஊபரு, ஓலா இந்த மாதிரி வந்துடுது. ஆட்டோக்காரங்க அதிகமாக வாங்குறாங்க, இவங்கெல்லாம் ஒரு குறைச்சலாக வாங்குறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் எங்களுக்கு இருக்கிற செலவு, எங்களுடைய இந்த மெயின்டெனன்ஸு இதெல்லாம் பார்க்கும்போது இதைத்தான் நாங்கள் பண்ண வேண்டியிருக்குது. அவங்க வந்து அதிக கட்டணம் வாங்குறாங்கன்னு சொல்கிறாங்க. எங்களுக்கு இந்த கட்டணம் வாங்கலைன்னா எங்களால் சர்வே பண்ண முடியாத அளவுக்கு தான் நாங்கள் இருக்கிறோம். அதனால் நல்லது கெட்டதுக்கு போனால் கூட சொந்தக்காரங்களுக்கு முன்னால் நின்னாலும் இப்போ சரி, அதாவது ஒரு திருமணத்துக்கு போனாலோ அல்லது வேறு வேறு விஷயங்களுக்கு நாங்கள் போனாலும் கூட அர்ஜென்ட்டுக்கு போகிறோம், ஓடி வர்றோம், அதே சட்டையை போட்டுட்டு போகும்போது நம்மளுக்கு வந்து அந்த மரியாதை இல்லை. சொந்தங்கள்கிட்ட மத்தியில், பந்தங்களுக்கு மத்தியில், நண்பர்களுக்கு மத்தியிலெல்லாம் கூட இவன் என்ன பண்ணுறான்னு ஆட்டோ ஓட்டுறான்னு சொன்னோடனே மதிப்பு இல்லை. இந்த தொழிலை விட்டுட்டு ஏன் நீ இங்கே வேற என்ன தொழில் பண்ண வேண்டியதான்னு கேட்பாங்க. நம்ம கற்றுக்கிட்ட தொழில், நம்ம வந்து விரும்புகிற தொழில், எங்களுக்கு தெரிஞ்ச தொழில் இதுதான். இதை விட்டு எங்களுக்கு அந்த பேட்ஜுன்றதுலேயே ஆட்டோ பேட்ஜ் தான் எங்களுக்கு இருக்கும். அது அதிகபட்சமாக ஓலா ஓட்டுறது, இந்த மாதிரி ஓட்டுறதெல்லாம் நாங்கள் போனோமானா எங்களுக்கு அதுக்கப்புறம் ஒரு படி மேலே போகணுன்னாக்கா அதுக்கு படிச்சிருக்கணும்னு சொல்லுவாங்க. நிறைய சில விஷயங்கள்லாம் நாங்கள் வந்து அதில் அடாப்ட் பண்ணுறது கஷ்டமாக இருக்குது. அதே நேரத்தில் இருக்கிற ஆட்டோவுக்கு அதுக்கு ஓட்டுறது என்ன பண்ணுறது, அது என்ன பண்ணுறதுன்னு தெரியாத முழிச்சிட்டு இருக்கோம். அதுக்கான டியூ கட்ட வேண்டியிருக்கோம், அதுக்கான மாதம் அந்த தவணைகள் கட்ட வேண்டியிருக்கோம். இதெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப சிரமமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் வந்து அந்த ஒரு நண்பர் வரும்போது அவங்கள சுற்றி இருக்கிற நண்பர்கள் எல்லாரும் வந்து குழுமி பாபா கிட்ட ப்ரேயர் பண்ணிக்கிட்டாங்க. இந்த ப்ரேயர் மூலமாக இந்த தொழிலாளிகள் மட்டுமல்ல, ஊரில் இருக்கிற எல்லா ஆட்டோ தொழிலாளிகளும் பாருங்கள், ஒரு வழி கேட்டோம்னா கூட ஆட்டோக்காரனை தான் கேட்க வேண்டியிருக்குது. ஒரு பிரசவத்துக்கு இலவசம்னு சொல்லிட்டு நம்ம தான் வந்து கருணையோடு நம்ம சில விஷயங்கள்லாம் முதல்ல இருந்து பண்ணிக்கிட்டு வரோம். அந்த ஒரு நல்ல ஒரு அபிப்பிராயத்தை ஏற்படுத்துறது சமூகத்துக்கு, பிரசவத்துக்கு இலவசமாக இருக்கணும், இந்த மாதிரி நல்ல நல்ல விஷயங்களெல்லாம் பண்ணுறது. ஏதாவது ஒரு விபத்து நடந்தால் கூட அங்கே போகிறது நாங்களாக தான் இருப்போம். இந்த மாதிரி சமூகத்தில் அநேக நல்லதுகளை நாம் செஞ்சிட்ருக்கோம். ஆனால் அந்த எங்கள் தரப்புக்கு, எங்களுடைய சகோதர சகோதரர்களுக்கு, சொந்தங்களுக்கு, தோழர்களுக்கு மரியாதை இல்லாத ஒரு சூழ்நிலை தான் இருக்குது. பாபா தொழிலாளிகளை வந்து மிகவும் நல்லா மதித்தார்.
நபிகள் நாயகம் சொன்னது மாதிரி உழைப்பவர்களுக்கு ஊதியம் அவனது வியர்வை காய்வதற்கு முன்பாகவே கொடுத்து விடு என்று சொன்னார். அது மாதிரியே பாபா உழைக்கிறவங்களை நல்ல விதமாக நடத்தி மரியாதை செய்து வந்தார். அந்த மாதிரியே இந்த சமூகம் எங்களை நடத்தணும், எங்களை நல்ல வழி நடத்தணும். பாபா கிட்ட வந்திருக்கிறோம், இந்த பிரார்த்தனை பண்ணுறோம். இந்த பிரார்த்தனை எனக்கு மட்டும் இல்லை, என்ன மாதிரி ஏகப்பட்ட அநேக ஆட்டோ தொழிலாளர்கள், ஆட்டோ ஓடக்கூடிய தொழிலாளர்கள் எல்லாருமே சேர்ந்து நாங்கள் பண்ணுறோம். இதை இந்த அப்பா சாயப்பா நிறைய நாங்கள் வந்து இந்த பதிவை நான் பார்க்குறோம், இந்த யூடியூப் சேனலை நாங்கள் பார்க்குறோம். எல்லாரும் சேர்ந்து நினைக்கிறோம் இங்கே வந்து பிரார்த்தனை பண்ணிக்கணும்னு சொல்லிட்டு. இப்போ நாங்கள் குழுமி இருக்கிறது ஒரு 4-5 பேர் தான். அந்த 4-5 பேர் வந்து 4000 பேருக்கு ஒரு பிரதிநிதியாக வந்து இந்த சாயப்பா கிட்ட, வழித்துணை சாயப்பா, நாங்கள் போகிற வழியெல்லாம் அவர் எங்களுக்கு துணையாக வரணும், நல்ல விதமாக எங்களை வழி நடத்தணும், பாதுகாப்பாக எங்களை வந்து கொண்டு போய் சேர்க்கணும், எங்கள் பிள்ளைகளை நல்லபடியாக படிக்க வைக்கணும், எங்களுடைய எதிர்காலம் நல்ல விதமாக அமையணும்னு சொல்லிட்டு நாங்கள் அவர்கிட்ட பிரார்த்தனை பண்ணிக்கிறதுக்காக வந்திருக்கிறோம். இந்த பிரார்த்தனை நீங்களும் எங்களுக்காக செய்யுங்க. இதை கேட்கிற ஒவ்வொரு சகோதர சகோதரிகளும் எங்களுக்கு மரியாதை கொடுங்க. நாங்கள் ஒரு 10 ரூபா அதிகமாக வாங்கிட்டாக்கா அதை பற்றி நீங்கள் தப்பாக எடுத்துக்காதீங்க. நாங்களும் இந்த சமூகத்தில் உங்களை மாதிரி மரியாதையாக வாழணுன்றதை நீங்கள் எண்ணத்தில் வச்சுக்கோங்க. எங்களுக்கும் மரியாதை கொடுங்க. எங்களுக்கும் ஒரு மனசு இருக்குது, அந்த மனசை புரிஞ்சு நீங்கள் செயல்படுங்க. ஆகையினால இந்த வழித்துணை பாபா பிரார்த்தனைக்கு கூட்டத்திற்கு நாங்கள் வந்திருக்கிறோம். இந்த பிரார்த்தனை செய்யக்கூடிய சகோதர சகோதரிகள் அனைவருமே எங்களுக்காகவும் எங்களுடைய உயர்வுக்காகவும் பிரார்த்தனை செஞ்சுக்கங்க. உங்களோட நாங்களும் இணைஞ்சி சமூகத்தில் எல்லா தரப்பிலும் நாங்கள் இணைஞ்சிருக்கிற மாதிரி உங்களோட நாங்களும் இணைஞ்சிக்கிறோம் இன்னையிலேருந்து அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. ஆகவே அவங்களுக்காக இந்த பிரார்த்தனையை நம்ம வைக்கிறோம். இனி வரும் காலங்களிலே அவர்கள் நல்ல விதமாக பாதுகாப்பாக அவர்களும் பயணம் செய்து உடன் பயணிக்கிற ஒவ்வொரு பிரயாணியையும் வெற்றிகரமான பயணத்துக்காகவும் வெற்றிகரமான வாழ்க்கைக்காகவும் வழித்துணை பாபா அவர்களுக்கு வந்து கொண்டே இருப்பார் என்பதை நம்பி இந்த பிரார்த்தனையை முடிக்கிறோம். இந்த பிரார்த்தனை வெல்லட்டும். ஜெய் சாய்ராம்.